ரொம்ப அசிங்கமா போச்சு குமாரு. ஏன் தெரியுமா? நம்ம சொல்ற சீமான் ஒருத்தரு அரக்கிருக்கேன்னு சொல்லி போட்டாரு. யாருன்னு தெரியுமா? நம்ம ஏடிஎம்கே ஜெயக்குமார் சார் தான். ஏன் சொன்னாருன்னா, அவன் ஒரு அரக்கிருக்கேங்க, அவன் என்னைக்கு ம மனுஷங்கிட்ட பேசியிருக்கான் அப்படின்னு சொன்னாரு.
ஒரு ஐந்தறிவு கடலில் பேசுகிறவங்க கிட்டேயும், ஆமைக்கிட்ட பேசுகிறவங்களையும், காட்டுக்கிட்ட பேசுகிறவங்ககிட்டயும், அப்புறம் வந்து மரத்துக்கிட்ட பேசுகிறவங்ககிட்ட போய் பேச முடியுமா?
உடனே நம்ம ஆளுக்கு கோவம் வந்துருச்சு. யாரு? சில்ற பையனுக்கு. அடிச்சாம் பாருங்க லட்சர் ஒண்ணு, யாருமே அடிக்காத லட்சருங்க. நான் அரக்கிருக்கேன் தான், நான் மரங்களோட பேசுகிறேன், நான் அரக்கிருக்கேன் தான். மரம்ங்கிறது என்ன வெறும் மரமா? அது அம்மா. ஏங்க மாடு வேற மரம் வேறங்க, ரெண்டையும் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏ சே, எதை தொட்டாலும் மனுஷங்களை தவிர மித்ததை பத்தி பேசுறதுனாலதான் அரக்கிருக்கேன்னு சொல்லிட்டாரு போல தெரியுது. சரி, முதல்ல ஏன் ஜெயக்குமார் அப்படி பேசினாரு அப்படிங்கறத பாத்திரலாம். எங்களுடைய புரட்சி தலைவர், இப்ப கரண்ட்ல இருக்கிற புரட்சி தலைவர், பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார பத்தி இவனுக்கு என்ன தெரியும் சார்? உங்களுக்காச்சும் அண்ணன் எடப்பாடியார் சார், அவனுக்கு சித்தப்பா சார், அவனுக்கு தெரியாதா யாருன்னு? சித்தப்பனும் அவனும் நிறைய பேசிருக்காங்க சார். என்ன சார் நீங்க என்ன பேசுனாங்கன்னு கேக்குறீங்களா? அவன் சொல்லவே மாட்டான். ஏன்னா சித்தப்பா தான் உயிரோட இருக்காரே. எடப்பாடியாரு சுயமரியாதை இல்லாதவராமா. சசிகலா அம்மா கால்ல தவழ்ந்து தவழ்ந்து போய் தான் ஆட்சியை பிடிச்சாங்களாமா. அப்படி ஆட்சியை புடிச்சும் அவரு நாலு வருஷம் சிறப்பான ஆட்சியை நடத்துறாருன்னு இவனே தான் சொல்லியிருக்கிறான், வேற யாரும் சொல்லல. அது எப்ப தெரியுமா? சித்தப்பங்கிட்ட காசு வாங்கி பேசுவான்ல அப்போ. சார் சொன்னா நம்ப மாட்டீங்க சார், சசிகலா அம்மா கால்ல எடப்பாடி போய் விழுந்தாங்கல்ல, அவங்க ஜெயில இருந்து வந்தாங்கல்ல, அப்ப மொத ஆளா போய் பார்த்ததே இவர்தான். பார்த்து நிறைய பேசிட்டு வந்திருக்கிறாரு. என்ன தெரியுமா? என்னம்மா கட்சி உங்களை ஏத்துக்கல, நானு ஏதாவது சித்தப்பா கிட்ட பேசட்டுமா? நான் சொன்னா என்ற சித்தப்பன் கேப்பேன் சொல்லிட்டேன். அது கூட எப்ப தெரியுமா? மரியாதை நிமித்தமா பேச போனார்ல, எல்லாம் உங்களுக்காக தான் சார், நீங்க எல்லாம் ஒன்னா இருந்தா தானே அமௌண்ட் கொஞ்சம் அதிகமா வாங்க முடியும். அப்பேற்பட்ட சீமான் எடப்பாடியார பத்தி தப்பா பேசிடுவானா? பேசுவான் சார், பேசுவான். மாசம் மாசம் பேட்டாவை கரெக்டா கொடுத்துருந்தீங்கன்னா ஏன் பேச போறேன்? விஜய் ஃபீல்டுக்குள்ள வராருன்னு தெரிஞ்சதுலயும் பேட்டாவை கட் பண்ணீங்க, அவரு வந்து உங்க கனெக்ஷனை கட் பண்ணி விட்டாரு. என்ன பண்றது? கோவம் வராம இருக்குமா? மாசம் மாசம் போய்கிட்டு இருந்த பணம் நின்னு போச்சுன்னா கோவம் வராமலா இருக்கும். அந்த கோவத்துல நான் புடிச்சு செல்லமா கடிச்சு வச்சிருக்கிறாரு சார். நீங்க மட்டும் இல்ல சார், சீமான் யாரையெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ அவங்க கிட்ட இருந்தெல்லாம் காசு வாங்கிட்டு வந்துருவாங்க. கல்குவாரிக்கு எதிரா போராட்டம் நடத்துவாரு ஒரே ஒரு தடவை, அதுக்கப்புறம் நடத்த சொல்லுங்க பாப்போம். மணல் கொள்ளையை நான் தடுத்து நிறுத்தியே தீர்வேன் அப்படின்னு அங்க போய் பேசுவாரு. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பேச சொல்லுங்க. எந்த போராட்டத்தையும் தொடர்ந்து நடத்தினதே கிடையாது. ஆனா வெளியே வந்து பேசுவாரு. மண் வளம், அஹ் மலை வளம், அஹ் நீர்வளம், அஹ் நிலவளம், வேற என்ன இருக்கு, ஆஹ் காடு வளம், கனிம வளம், என் மர வளம், என் வீட்டு வளம், இது எல்லாத்தையும் காப்பாத்தணும் அப்படின்னு பேச மட்டும் செய்வாரு. அப்படித்தான் சார் உங்ககிட்டயும் பேசியிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் போய் நீங்க கோச்சுக்கிட்டு பதில் சொல்லலாமா? ஆனா அரக்கிருக்குன்னு நீங்க சொன்னது அது உண்மை, கோவத்துல பேசலன்னு நினைக்கிறேன். உடனே இந்த அரக்கிருக்கனுக்கு கோபம் வந்து ரோசம் வந்து உங்களோட சுயமரியாதைய பத்தி எல்லாம் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி ஹெலிகாப்டர் மேல போறப்ப ஹெலிகாப்டர் பார்த்து கும்பிடுறது என்ன சுயமரியாதையா? இவங்க சித்தப்பா அடிமையா இருந்து தவழ்ந்து அப்படி இப்படி ஆட்சியை புடிச்சு நல்லாட்சி நடத்தினாரு பாத்தீங்களா, அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. டயரை பார்த்து கும்பிடுறது சுயமரியாதையா?
கும்பிட்டா அந்த அம்மாவை விழுந்து கும்பிட்டா கூட சரி பரவாயில்ல, ஒரு தாய் குழுந்து கும்பிடுறாங்கன்னு ஒரு பெண்ணை வணங்குறேன். காரு டயரை விழுந்து கும்பிட்டது என்ன சுயமரியாதை? நீங்க அம்மையார் சசிகலாவுல காலில் விழுந்து அப்படி தவந்து போய் அந்த முதலமைச்சர் பதவி அறிவிக்கும் போது கும்பிட்டியலே, அதுதான் சுயமரியாதையா?
வளசரவாக்க ஸ்டேஷன்ல நின்னு கத்துறது அழுகிறது புரளுறதுதான் சுயமரியாதை. அதுவும் எதுக்காக? இவரே நான் பண்ணதெல்லாம் தப்பு, இந்த தப்பெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஆஜரானாரு பாத்தீங்களா, அதெல்லாம் இல்லைன்னு சொ- சொன்ன தம்பி தங்கச்சிங்க பண்ண சுயமரியாதை. எங்க அண்ணன் அந்த மாதிரி ஆள் கிடையாதுடா. எங்க அண்ணன் வித்யா வீரப்பன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு தலைவர், அவர் மேலே நீங்க போய் கேஸ் போடுறீங்க அப்படின்னு அழுதாங்கல்ல. இன்னும் ஒரு படி மேல போய் தமிழினத்துக்கு கிடைச்ச தன்மான தலைவர் எங்க சித்தப்பனே. அப்புறம் கேமராமேனை பார்த்து, சார் கரெக்டா எல்லாம் எடுத்துட்டீங்களா சார், காளியம்மாள் போஸ்ட் காலி ஆகுது, அதான் thank you. இப்படி அழுது புரண்டு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி வித்யா வீரப்பன் வாங்கின அந்த பதவி இருக்குல்ல, அது சுயமரியாதையோட அப்படித்தானே? டயரை பார்த்து கும்பிடுறதும் ஹெலிகாப்டரை பார்த்து கும்பிடுறதும் சுயமரியாதை இல்லைன்னு தெரிஞ்சா சீமானுக்கு வளசரவாக்கத்துல வந்து அந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றது சுயமரியாதை இல்லைன்னு ஏன் தெரியாம போச்சு? குற்றம் சாட்டப்பட்டவன் நீயே, குற்றத்தை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்ட குற்றவாளி நீதான், அதுவும் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்ட குற்றவாளி நீதான். நீ அங்கேயே ஆஜராகி சொல்லிருக்கலாம், ஆமாங்க ஐயா நான் பண்ணது தப்புங்க ஐயான்னு சொல்லி இருந்திருக்கலாம். அதை விட்டு போட்டு இந்த தற்குறி ஆமைனுங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து அஹ் போய் கேஸ் போட்டாங்க, அதை போட்டாங்க, இதை போட்டாங்கன்னு கோஷம் போட சொன்னீங்க.
இதுல எவனுக்காவது சுயமரியாதை இருந்திருந்தா இன்னைக்கு உனக்கு உங்ககிட்ட கேள்வி கேட்டிருப்பாங்கல்ல. வாக்கத்துக்கு வந்து நீ பெரிய புடுங்கின்னு நாங்க பேசியிருக்கிறோம், கத்து கத்துன்னு கத்தி இருக்கிறோம். ஆனா இப்ப சுப்ரீம் கோர்ட் போய் மன்னிப்பு கேட்டு வந்திருக்கிறியே, அதுவும் மண்டியிடாத மானம்னு பெரிய ஸ்லோகனை வச்சு போட்டு அங்க போய் மன்னிப்பு கேட்டு வந்திருக்கியே. நிபந்தனையற்ற மன்னிப்பு. சாதாரண கேசுடா, சாதாரண கேஸ். நீ இல்லைன்னு சொல்லியிருந்தா மிஞ்சி போனா ரெண்டு வருஷம் உள்ள தூக்கி போட்டிருப்பாங்க. ஆனா bjp வக்கீல வச்சு ஆஜராயிருந்தேன்னா ரிலீஸே பண்ணி போட்டிருப்பாங்க. மகராசி தான் நான் மன்னிப்பு கேட்டா விட்டுறேன்னு சொல்லி போட்டாங்கல்ல, அதனால நான் மன்னிப்பே கேட்டுக்கிறேன் அப்படின்னு நீதான் நீங்க தானே காம்ப்ரமைஸ் ஆகி வந்தீங்க. இது சுயமரியாதையில வருமா இல்ல எதுல வரும்? நீங்க எடப்பாடிக்கு சுயமரியாதை இல்லை, அது அடிமை கட்சி, அப்படி இப்படின்னு ஊரெல்லாம் பேசிக்கிட்டு திரியுறீங்க. சரி, இப்ப அந்த மரத்தோட மேட்டருக்கு வந்துடலாம். அதை சொல்லாம முடிச்சிடக்கூடாதுல்ல. ஏன்டா மரத்துக்கிட்ட பேசுறேன்னு கேட்டா குடுத்தா பாருங்க ஒரு விளக்கு வெங்காயத்தை. உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் உயிர் காற்றை சுவாசித்து நச்சுக்காற்றை வெளிவிடுகிறது. உடனே மரம் தன்னோட லங்ஸ திருப்பி வச்சுக்கிட்டு நச்சுக்காற்றை உள்வாங்கிக் கொண்டு உயிர்காற்றை வெளிவிடுகிறதாமா. எவ்வளவு சிறந்தது மரம்னு தெரியுமா?
உலகில் எல்லா உயிரினங்களும் நற்காற்றை ஆக்சிஜனை சுவாசிச்சுட்டு கார்பன் டை ஆக்சைடை நச்சு காற்றை வெளியிடும். செடி கொடி மரங்கள் மட்டும்தான் கெட்ட காற்றை, நச்சு காற்றை, கார்பன் டை ஆக்சைடை, கரியமில வாயுவை சுவாசிச்சுட்டு நல்ல காற்றை வெளியிடும். அது நல்ல காற்றை வெளியிடுறதுனாலதான் நானும் நீங்களும் இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அதுவும் நச்சு காற்றை வெளியிட்டுச்சுன்னா எல்லாம் போக வேண்டியதான். அப்ப மரம் யாரு? என் உயிர்.
மரம் மனிதனுக்கு ஆக்சிஜனை அளிக்கிறது. ஆனால் மனிதன் அட மனுஷனும் மரத்துக்கான உயிர்காற்று குடுக்கற, அவ்வளவுதானே. It's a mutual yeah. Carbon tie ஆக்சைட மனுஷன் குடுக்கறா, மரம் வாங்கிக்குது. ஆக்சிஜனை மரம் கொடுக்குது, மனுஷன் வாங்கிக்கிறான். இது மியூச்சுவல் தானே. ஆட ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், இதுல யாரு புனிதம் யாரு புனிதம் இல்லைன்னு என்ன சொல்றதுக்கு இருக்குது? இதுக்கு எதுக்குப்பா மரத்துக்கிட்ட போய் பேசுற? நீ பேசினாலும் பேசலைனாலும் மரம் அந்த வேலையை செய்யும், நம்மளும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏதோ இது வரைக்கும் மரம் அந்த வேலையை செய்யாத மாதிரியும், இவன் போய் தான் அப்ளிகேஷன் கொடுத்து ஆர்டர் வாங்கிட்டு வந்த மாதிரியும். அனுப்புனர் சொல்ற பையன் சீமான், சோறு கண்ட இடமே சொர்க்கம், காசு கொடுக்கிறவனின் காலடி, பணத்துக்கு வேண்டி என்ன வேணா செய்வான். Not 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 zero. இது இவர் அட்ரஸுங்க. டு the மரம், சாரி டு the தோப்பு, காடு போஸ்ட், ஃபாரஸ்ட் தாலுகா, மேற்கு தொடர்ச்சி மலை, ஜீரோ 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 அஞ்சு. சப்ஜெக்ட் ஆக்சிஜன் வேண்டி விண்ணப்பம். உயர் திரு மரம் அவர்களே, நான் உங்களின் காலடியில் விழுந்து கிடக்கும் சாதாரண உயிர் பிறவி. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை நீங்கள் அளித்த ஆக்சிஜனை நீங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள். நான் நான் தமிழர் என்ற கட்சி ஆரம்பித்தது உங்களிடம் இந்த விண்ணப்பத்தை அழைப்பது அளிப்பதற்காகத்தான். நீங்கள் இந்த மானிட பதர்கள் அனைவரும் நலம் பெற வளம் பெற நீங்கள் முன்பு வரை எங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த ஐந்து டிஎம்சி ஆக்சிஜனை திருப்பி எங்களுக்கு கொடுக்க துவங்குமாறு அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் கீழ்ப்பணிந்துள்ள உண்மையுள்ள நேர்மையுள்ள பொய்யே பேசாத நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்ட மண்டியிடாத மானத்துக்கு சொந்தக்காரனாகிய சீமான் அப்படின்னு இவர் லெட்டர் கொடுத்து அந்த மரம் அப்ரூவ் பண்ணி அஞ்சு டிஎம்சி ஆக்சிஜனை நமக்கு கொடுத்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறான். இப்ப நாங்க என்ன சொல்றோம், அது அதோட வேலை செய்யுது, நம்ம நம்ம வேலையை செய்வோம். நீ போய் அதை அபியூஸ் பண்ணாம இருந்தா போதும். இல்ல நான் மரத்துக்கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொன்னேன்னா கொடைக்கானல் ஒரு எஸ்டேட் இருக்குல்ல, அங்க ஒரு விதைய போட்டு அந்த மரத்தை வளர்த்தி அந்த வளர வளர அது கூட பேசிக்கிட்டே இருங்க. அதை விட்டுட்டு யாரோ வச்ச தோப்புக்குள்ள போய் உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களா, டேய் நீயே இப்ப தாண்டா வந்த, அவங்க எல்லாம் என்ன நல்லா தாண்டா பாத்துக்கிட்டு இருக்காங்க, நீ தாண்டா கும்பலா வந்து அதை கெடுத்து விடுற அப்படின்னு மரம் கிட்ட சொல்லிருக்கோம். அதை நீ யாருக்கிட்டையும் கன்வே பண்ணல. இனிமே இப்படிப்பட்ட வேலையெல்லாம் பார்க்காத அரக்கிருக்கா அப்படின்னு தான் ஜெயக்குமார் சார் சொன்னாரு. ஜெயக்குமார் சாரு உன்னை அரக்கிருக்கேன்னு சொன்னா அப்படின்னா அதை ஒத்துக்க, அதை விட்டுட்டு உங்களுக்கு சுயமரியாதை இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்காத. நீ ஒத்துக்கணுங்கிறதுக்காக கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்க முடியுமா? நீ ஒவ்வொரு தடவையும் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போய் தான் உன்னை ஒத்துக்க வைக்க முடியுமா? என்னங்க பண்றது, ஜெயக்குமாருக்கும் சீமானுக்கும் என்ன பிரச்சனைன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அட சிம்பிள்ங்க, பணம் போறது நின்னுச்சுன்னா சுயமரியாதையற்ற பழனிசாமி அப்படின்னு சொல்லுவாரு. பணம் மறுபடியும் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா என் சித்தப்ப பழனிசாமி அப்படின்னு சொல்ல போறாரு. இத சீமானும் புன்னகையோடய சொல்லுவாங்க, ஜெயக்குமார புன்னகையோடய சொல்லுவாங்க, நாமளும் இத புன்னகையோடய சொல்லுவோம். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.